தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவதூறு வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருப்பதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவா, கூடுதல் விவரங்கள்.
ரவீனா, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவதூறு வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்த சென்னை உயர்நீதிமன்றம் கோவை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களித்தும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கோவை விமான நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக கூறி முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி கோவை நீதிமன்றத்தில் ஒரு அவதூறு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த கோவை நீதிமன்றம் விசாரணைக்காக ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நேரில் ஆஜராகும்படி எடப்பாடி பழனிசாமிக்கு சம்மன் அனுப்பி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில இந்த வழக்கை ரத்து செய்ய கோரியும் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க கோரியும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவதூறு வழக்கினுடைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராவதிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு விலக்கு அளித்த நீதிபதி நான்கு வாரங்களுக்குள் மனுவுக்கு பதிலளிக்கும்படி கே சி பழனிசாமிக்கும் உத்தரவிட்டு இந்த வழக்கின் மீதான விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறார்கள். ரவீனா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவா.